எ குடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களை இந்த நாடகத்துக்கு என்னை வைத்த இந்த நாடகத்தின் கதாநாயகர்களுக்கும் மேலும் இந்த குடும்ப நண்பர்கள்லாம் சொன்னாங்க மற்றும் இல்லை வந்திருக்கும் பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கு இன்றைக்கி தாதராக சினிமாவில் நடிக்கிறேன்னா அதுக்கு இங்கே இன்டர்நெட் தான் காரணம் அதனால் அவங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றிகளை வணக்கங்களை சொல்லி இங்கே வந்து இந்த ஸ்கூல் பிள்ளைங்க அவங்களுக்கு டொனேட் பண்ணாங்க எல்லாருக்கும் இந்த எம்எஃப்ஏ இவ்வளோ அழகாக மயிலாப்பூர் ஃபைனான்ஸில் இப்போ பார்த்து ரொம்ப நகரத்து நான் பார்க்கல இதை பார்க்க எனக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைச்சிது இல்லை இது நினச்சிருக்கேன் நான் ஏன் ஆடத்தை போட மாட்டாங்க அதுக்காக கேட்க ஓ போடுவாங்க அதில் நான் நினச்சிருக்கேன் ஏன் இடத்துல போட மாட்டாங்க அதுக்காக சொல்கிறேன் எல்லாம் என்னுடைய வணக்கங்களை கூறி நடித்த அத்தனை கலைஞர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை கூறி மகேந்திர அவர்களுக்கு அவர் என் குடும்பத்தை சேர்ந்தவன் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதே மாதிரி அவங்க மனைவி எல்லாம் எனக்கு ரொம்ப பழக்கம் உள்ளவங்க என்னன்னா இந்த பேசுறதுக்கு பார்க்கும்போது மணி ஒம்போதரை அது அஞ்சு நிமிஷம் பேசுங்கன்னா எனக்கு அது ஒரு கெட்ட பழக்கம் எனக்கு ரொம்ப நேரம் பேச வராது இந்த மாதிரிலாம் நான் ஏன்னா மேடையில் வந்து எப்பயுமே குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மணி நேரம் பேசுகிறேன் என்னை போய் ஒம்பதரை மணிக்கு அனுப்பிச்சா இந்த நாடகத்தை ஃபுல்லாக பாரு நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் இந்த நாடகத்தை நான் அதில் ஒத்துக்கிறேன் நான் எப்பயும் முன்னன் நாள் நாடகம் பார்த்துட்டு அடுத்த நாள் தலைமை தாங்குவேன் ஏன்னா நாடகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் நாடகம் ரொம்ப கஷ்டமும் சமந்தருக்கு நீங்கள் சொன்னார் கரெக்டு நான்லாம் நாடகத்திலேயே உருவாக்கப்பட்டவன் நாடக கொட்டையிலேயே உருவானவன் இது ராதாரையை சொன்ன உடனே ஓகே அவங்க அப்பா அங்கே தான் உருவாக்கினா இருப்பது அப்படின்னு சொல்லி சொல்லுக்கு சொல்லுவதெல்லாம் இப்போ ஒரு காமெடியாக போயிடுச்சு அதுக்காக அதனால் நான் நாடக நான் நாடகாரன் அதில் நான் பெருமைப்படுகிறேன் அப்புறமா இந்த கண்ணை அவங்கெல்லாம் செட்டாளங்கள்லாம் பார்க்கும்போது நான் வந்து நூறுரூவா சம்பளத்தில் நடிக்கும்போது என் கூட ஒர்க் பண்ணவன் இருக்காங்க அதெல்லாம் வேலாம் பார்க்கும்போது எனக்கு பெரிய சந்தோஷம் இப்போ கார்த்திக்லாம் வந்து இப்போ அவன் தளர்ந்து நடந்து வர்றதை பார்த்தா அவனுடைய வேகம் இந்த மேடையில் எப்படி இருந்த காலங்கள் அப்படின்னு நினைக்கிறத விட அவன் இப்பவும் பாருங்க மேடைக்கு கார்த்திக் அதுதான் நான் பாராட்டுறேன் இந்த நாடகம் என்னென்னா நான் மறக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன் நாடகம் எப்பவுமே ரசிகனை உருவாக்கும் சினிமா தான் வெறியனை உருவாக்கும் ரசிகனை சினிமா உருவாக்காது தான் உருவாக்கும் ரசிகனை அதனால் சொல்கிறேன் ஏன்னா நம்ம வைத்தியம் ட்ரூப்ல வைத்தியம் பெரிய நடிகர் இல்லை எந்த கூட சுப்புணி வந்தோம்னா தனியாக கைத்தட்டி வாங்கிடுவாங்க அது ரசிகர்களை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நான் பேசும்போது கூட ரொம்ப நேரமாக நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் எல்லாரும் போயிட்டேன் போயிட்டேண்ணே சமுத்திரகனி பேசும்போது சொன்னால் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார் என்ன எல்லோரும் போயிட்டேங்கண்ணே நான் கவலையே போட மாட்டேன் ஏன்னா நான் எங்கள் அப்பா கிட்டேன் ட்ரெயினிங்கே தான் நாடகம் பத்து மணிக்குன்னு சொன்னோன்னே பத்து மணிக்கு ஃபஸ்ட் பெல் அடிப்பார் அங்கேயிருந்து ஓடி வந்து கான்ட்ராக்டுக்கார சொல்லுவோம் அவனும் கூட்டம் வரலண்ணே நீ பத்து மணிக்கு நான் போட்டிருக்க கூட சொல்லிட்டு பத்து மணிக்கு பெல் அடித்து ஆரம்பிச்சிருவோம் அப்போ சொல்லுவார் முதல்ல அறிவு சேருக்கு வரட்டும் அப்புறம் உட்காந்துறவனுக்கு வர்த்தா அதனால தான் நான் எம்எஃப்ஏரை பேசி வச்சுட்டு போனால் அந்த அறிவு இருக்கும் அடுத்த நாளைக்கு வந்து உட்கார்றவனுக்கு அவனுக்கு வரும் அதுக்காக சொல்றேன் ஏன்னு சொல்லுன்னா இந்த மாதிரி தேட்டெல்லாம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஏன்னா எங்களுக்கு வேர்க்க விதவதுக்கு நடிச்சு நடிச்சு டயர்ட் ஆகிடுச்சு டயர்ட் ஆகிடும் இது மாதிரி ஏசி தேட்டன ஜாலியாக நடிக்கலாம் இது மாதிரி நாலு தெரியாலங்கடி பண்ணுவேன் நான் நிறைய எப்பயுமே எனக்கு உண்மையில் நான் கேட்டேன் இந்த பொண்ணை ஏமா சொல்ற பெரிய பட்சத்து பண்ணலாம் சொல்லிட்டு இருக்கேன் எப்படியோ ஒன்று உங்க அப்பனுக்கு மேலே என்ன வயசு பெருசாக கிடைச்சார் பரவாயில்ல ஆனால் என் நாடகத்தை கூப்பிட்டு நான் நடிக்கிறேன்னு எப்பட சொல்லிட்டு நான் ஏன்னா அதனால தான் இப்போ ஏரஸ்லாம் சொன்னேன் ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு நாடகத்தில் ஜீனியஸ் அது ஃபஸ்ட்டு என்னை பெருசாக அறிமுகப்படுத்துறது கே பாலச்சந்தர் சார் வந்து இவரோட நான் நடித்த டிவி நாடகத்தினால தான் அதை பார்த்துக்கிட்டே என்னை ஆளாக்குனார் அதனால் ஏன் சின்ன மதிப்பேன் அவர் அமெரிக்காவில் போய் கூட எங்கள் ஐயாவை பற்றிலாம் பேசுனதுலாம் பார்ப்பேன் அவர்ட்டோட சொன்னேன் நான் அதுவும் கடைசியில் யாரும் இல்லைன்னு சரி அன்னைக்கு பாஸ்கியை பார்த்த உடனே சொன்னேன் ஏ பாஸை ஒரு ஒரு நாடகம் எழுதுற அண்ணா வந்து நடிக்கிறேன் அண்ணன் நீ என்னோட நடிப்பேன் நான் நடிக்கிறேன்டா நீ நடிக்கிறியா இல்லைன்னு எனக்கு தெரியாது நான் நடிப்பேன்னு சொல்லு நான் அது எதுக்கு சொல்றேன்னா இது நாடகம் வந்து லைவ் ஷோங்க எதற்கு எதிர்த்து பார்க்கலாம் ஒருத்தர் நான் அவன் அத்தனை நாளத்தையே உட்காந்து பார்த்துட்டு டயலாக்லேருந்து கரெக்ஷன் சொல்கிறேன்னா இன்னும் அது மாதிரி ஆளுங்க இருக்காங்களே நான் பெருமைப்படுகிறேன் ஆனால் இன்றைக்கி இருக்கிற சினிமா பார்த்துட்டோம்னா ஹீரோ ஞாபகம் இல்லை ஹீரோயின் ஞாபகம் இல்லை டையலாக் ஞாபகம் இல்லை பாட்டு ஞாபகம் இல்லை எதுவும் ஞாபகம் இல்லை ஆனால் அவர்கிட்ட பார்த்துட்டு மட்டும் வரணும் அதுதான் அசிஞ்சு ஏதோ ஒன்று பார்த்துட்டுமே அட ஒரு பதினஞ்சு பேராக இருந்தாலும் பார்த்துட்டு வரோம்ல அதுக்காக ஷோ மற்ற முதல் நாள் ஒரு ஷோவில் போய் நான் பயந்துட்டேன் தேட்டரில் முதல் நாள் போய் உட்காந்துட்டேன் ஏதோ நிறைய கொண்டு வரப்பா மோனா ஒரு இதாகிடுச்சு ஆளே இல்லை என்ன செய்யுது நான் சரி நான் போயிட்டுக்கே டிரைவரெலாம் மேலே கொண்டு வந்தேன் எதுக்குன்னா நான் சொல்கிறது சமுதிரக்கண்ணி தவறாக எடுக்கக்கூடாது சமுதர கண்ணி நல்ல நடிகர் நாங்களாம் அவரோட நான் சேர்ந்து நடித்திருப்பேன் இன்னைக்கு நிலைமை வந்து அவரோட சேர்ந்து நடித்தேன்னு சொல்லிட்டு தான் வேறு வயிறு அதனால நான் அவரோட சேர்ந்து நடித்தேன் அதில் வந்து நான் சொன்னேன் அவர்கிட்ட கனியெலாம் எனக்கு ரொம்ப சிறுமை சிலது தெரியும் அதனால் நான் கனி எப்பவுமே உரிமையோடு பேசக்கூடியவேன் பட் இருந்தாலும் இப்போ பெருசாக வளர்ந்துட்டார் இப்போ கூட சொன்னார் இவனை கொண்டாந்து நிற்க வச்சு நானும் ஒன்றா வந்தோம்னு ஆனால் நீ வளர்ந்துட்ட ஒயரத்துலேயும் சரி இப்போ பெருசாக இருந்து சரி ஆனால் இந்த இந்த நாடகம் வந்து ஒரு பற்றி சொன்னார் நாடகத்தை பற்றிலாம் சொன்னார் தயவுசெய்து இந்த நாடகத்துக்கு நடி நடிகளை நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்கள் நாட்கள் குறையும் ஷூட்டிங்னாலும் குறைஞ்சிடும் நாணயக்காரன் கூட ஒரே டைம்ல ஓகே பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் இதுங்க புதுசா எதையோ கொண்டாந்து உங்களுக்கு எங்க இருந்து கிடைக்கிறது வடநாட்டுல இருந்து தெரியல அதுங்க துணியோட வர மாட்டேங்க இல்ல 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 அவங்க துணியை போட்டு வர்றாங்க அதுக்காக சொல்லுங்க அதுங்களை நீங்க போட்டுருவீங்க அது தமிழ் தாய் கற்ப செதறடிக்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் அதை நம்ம தமிழ் ஆளுங்க நம்ம பார்த்து ரசிக்கிறோம் அதுதான் கேவலமாக இருக்குது எனக்கு அதுக்காக சொல்கிறேன் நான் சில டைமில் டப்பிங்க்கு கல்யாணம் நீங்கள் செய்யல ஆனால் சில படங்களை செய்கிறாங்க அதுக்காக சொல்கிறேன் சில டப்பிங்க்கு இல்லை இல்லை அவங்களே நேச்சுரலாக பேசுறது அதுங்க நேச்சுரலாக எப்படியா பேசு காளி துப்பு தமிழை அந்த தமிழை போட்டால் என் குழந்தைங்க எதிர்காலத்தில் இந்த தமிழ் தான் பேசும் காளி தூப்புகிற தமிழ் தான் பேசும் அதுக்காக தான் சொல்கிறது சின்ன திரையில் வடநாட்டுலேருந்து வர சீரியலை செய்து பண்ணாதீங்க ஏன்னா அவங்க லிப் வேற நம்ம லிப்பு வேற தமிழும் ஹிந்தியும் ஒத்து வராது எந்த வழியிலேயே எடுத்துக்கிட்டாலும் சரி நமக்கு ஹிந்தி ஒத்து வர்ற ஆனால் சட்டமன்றத்திலே சொல்லி மினிட்ஸ்லேயே இருக்குது நான் எம்எல்ஏ வந்து சொன்னேன் தமிழ் கத்தை ஹிந்தி கற்றுக்க அதிகம் கற்றுக்க அதிகம் சொல்லி நல்லா கெடுத்துட்டாங்க ஹிந்தி நான் கற்றுக்கிட்டு இருந்தேன்னா ஐஸ்வர்யா ராயை கத்துருப்பேன் சொல்லி சொல்றேன் அவன் ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் அங்கே போயிருப்பேன் இந்த சென்னையில் நீங்களே பார்த்துக்கிட்டு அதுக்காரு சொல்றேன் அதுக்கு இன்னும் இது இவ்வளோ பேசக்கூடாது அடா பேசுனேன் மினிட்ஸ் போட்டு வைங்கன்னு சொன்னேன் எதுக்கு இதை சொல்றேன்னா நீங்க தெரிஞ்சுக்குங்க இந்த பொண்ணு நடிக்குதுன்னா இன் இன் பிளட்டுன்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல அது தெரிஞ்சு அவன் சொல்லியிருக்கான் ரத்தத்துல ஊறின விஷயம் ஆகிருக்கு நாடகம் அவரும் நடிக்கிறத பார்த்துட்டு நான் இன்னைக்கு மிரண்டுட்டு நான் இதுக்கு முன்னாடி பார்த்தேன் ரெண்டு நாடகம் மூணு நாடகம் அப்படிலாம் கொஞ்சம் ஆரம்ப காலம் இந்த நாடகம் எப்படி மகேந்திர நாடகம் பார்க்கும்போது ரோலாய் சிரிப்போமோ அது மாதிரி நான் சீட்டை விட்டு கீழே உழாத ஒரு குறையா சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஏன்னா எனக்கு எப்பயுமே சிரிப்பை வந்து சில பேர் வந்து அப்படியே அடங்கிக்கிட்டே பார்ப்பானுங்க அவனுக்குலாம் வியாதி வந்துடும் சிரிப்பு நடக்கிறது மட்டும் வியாதி வரும் அது யாருன்னா அவன் மகேந்திரனுக்கு தெரியும் எல்லாம் நடிச்சு குட்டி போவன் சைட்லேருந்து எட்டி பார்ப்போம் அப்படியே பார்த்து சிரிச்சுட்டா போயிடுவான் ஏன்னா அவர் ரசிச்சுட்டா சொல்லுவான் இருந்தாலும் அதுபோக பேசும்போது சொல்லிச்சு திருமதி ரஜினிகாந்தம் லதா அம்மா பார்த்து சொன்னாங்க இப்போ எங்களை பெரிய மண் சித்தின்னு சொல்கிறதா இல்லைன்னா தலைவ தலைவின்னு சொல்கிறதெல்லாம் சொன்னேன் ஆனால் ரெண்டு வருஷம் டைம் இருக்குது சும்மா இருக்குது இல்லைம்மா அவரே சொல்கிறார் நம்ம என்ன சொல்கிறேன் நாளைக்கு வந்து வராது நம்ம ஒரு ரெண்டு வருஷம் டைம்னு சொல்லிட்டேன் சரியாக முடிட்டு அது விடுங்க நமக்கு அதை பற்றிலாம் பேச பேசுனா தப்பாக போட முடியாது அப்புறமா வந்து இந்த குழந்தைங்கலாம் வந்து உட்காந்து என்னங்கன்னா பார்ப்பேன் உண்மையிலேயே சொல்கிறேன் இந்த மாதிரி நாடகங்களுக்கு இந்த குழந்தைங்க ஸ்கூல் பிள்ளைங்க உட்கார வைங்க தெரிஞ்சுக்கிட்டு நாட்டில் எவ்வளோ இருக்கு விஷயம் தெரிஞ்சு நல்ல நல்ல விஷயங்கள் இது சோசியல் சட்டாயர் நாடகம் இது ரொம்ப அருமையான சோசியல் சட்டாயர் நாடகம் நான் ரத்த கண்ணீர் பார்த்ததுக்கு பிறகு சொல்கிறேன் மனசார சொல்கிறேன் ஒவ்வொரு சீனும் சோசியல் சட்டையர் உள்ள ஒரு நாடகம் இது நாடகம் நல்ல குழந்தைங்க பார்க்கணும் அந்த பிள்ளைங்கள வேறு எங்கேயோ உட்கார வச்சுட்டு சாவடிக்கிறாங்க அது வேறு விஷயம் நான் எல்லாம் சொல்ல மாட்டேன் நான் அது போகிறதுக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் போங்க இப்போ எதுக்கு தான் சொல்றேன்னா இவ்வளோ அருமையான ஒரு நாடகம் நல்லபடியாக போட்டோம் சிறப்பான நாடகம் இந்த நாடகம் இன்னும் பெருசாக வளர வளரும் அதெல்லாம் சொன்னாங்க நல்லா வளரட்டும் நே ஒன்று சொல்கிறேன் நூறாவது நாடகத்துக்கு இவ்வளோ பேர் உக்காந்து எல்லாரும் ஓல் தேற்றும் ரசிச்சதுன்றது ரொம்ப நாளாச்சு இந்த கைத்தட்டில் கேட்டு அது போக இந்த தியேட்டர் இவ்வளவு பேர் உட்காந்து பார்த்து நாளாச்சு இந்த மாதிரி நல்ல நல்ல நாடகங்கள் வந்து பாருங்க வந்து பார்க்கணும் பார்த்தா தான் சினிமாவோட இது மச்சு போறோம் இன்னைக்கு இருக்கிற சினிமாவோட பெட்டர் எதுக்கு நான் இன்னைக்கு சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கேன் அதுக்காக தான் சொல்றேன் எனக்கு தெரியுதுன்னு சொல்றேன் ஏன்னா இந்த டயலாக் ஒவ்வொன்றுமே கேட்குது ஒவ்வொன்றும் பேசுறது புரியுது

நெகட்டிவ் ரைட்ஸ் வந்து நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன் சிங்கர் அந்தளவுக்கு பண்ணிவிட்டாங்க இப்படி போட்டு ஒருத்தர் கூட ஆனால் கடைசியாக உடனே சொல்கிறேன் இந்தம்மா நடத்தினவங்க முதலாளி அம்மா வந்து நன்றி சொல்லணும்னா நன்றி சொல்லணும்னா இன்றைக்கி நடக்கிற திமுக அரசாங்கத்திற்கும் புரியுதா இன்னைக்கு நடக்கிற அண்ணா அண்ணாத்திற்கு அரசாங்கத்திற்கும் அந்தம்மா வந்து நிறைய நன்றி சொல்லணும் அதே மாதிரி அண்ணன் கவிஞர் பைரவத்துக்குலாம் நன்றி சொல்லணும் அது இல்லைன்னா அந்த உழும்போது இந்த டைலாக் விழுந்திருக்குமா கவிஞர் வைரவத்துக்கும் ஏழ்ரைக்கும் அது ஒரு அவ்வளோ அற்புதம் அதை நிற்க வச்சு கை தட்டை வச்சிட்டாச்சு ஒரு ஒரு செகண்ட் தான் சொல்லிச்சு

நான் தேவையில்லாததை பேசி மாட்டிக்குவேன் நிறைய பேர் சொல்லுவேன் நான் தேவையில்லாத பேசவே மாட்டேன் தேவை இருக்கிறதை மட்டும்தான் பேசுவேன் அதை எடுத்துக்கிறவங்களுக்கு பொறுத்து நம்மளாம் வந்து ஏன்னா ராதா ரவி எம்மாராத குடும்பம்லாம் பாவக்கம் மாதிரி பஜாரில் விற்கிற பாவக்கம் மாதிரி கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும் ஆனால் உடம்புக்கு நல்லது வாங்க வாங்க மாட்டேன்னு சொல்லு விட்டுட்டு போயிட்டு விற்காதாரன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது அதனால சொல்கிறேன் போயிட்டு பேசிக்கிட்டு அதனால தான் இந்த எப்பவும் ஒருத்தர் இந்த பில் கேட்ஸ்னு இருக்கான் அவன் பெரிய பணக்காரன் அவன் தான் நம்ம மாதிரிலாம் கற்றுக்கிட்டு ஃபேஸ்புக் அது இது இதுதான் அவன் சொல்கிறான் ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது சோம்பேறின்னு சொன்னான் அவன் சொன்னான் நான் சொல்லலை நான் அதுலேருந்து ஃபேஸ்புக்கு இதெல்லாம் எடுத்துட்டேன் ஏன்னா நான் எனக்கு வேலை இல்லை அப்படி தான் பார்த்தேன் நிறைய பேர் ட்விட்டரில் வந்தோன்னே ஒவ்வொரு வேலை இல்லை கொண்டு நான் நினச்சி புரியுதா அதுக்காக சொல்கிறேன் நான் நீங்கள் தெரிஞ்சுங்க தயவு செய்து நல்ல ஒரு ஒரு நாடகம் விழா அழைத்ததுக்கு நன்றியாக நான் எப்பவுமே மகேந்திரன்லாம் சண்டை போடுவேன் அது நல்ல நாடத்துக்கே கொடு நல்ல நாடகம் கொடுத்து அதெல்லாம் இல்லை நல்ல ஃபங்க்ஷன் கூட மாட்டாங்க நம்மளால் இந்த நூறாவது நாள் இல்லை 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 அது அது யூஸ்ஃபுல் தானே அது ஏன்னா நான் யூஏலே நடித்தவன் நான் யுஏஏல வைஜிபி அப்பாவோட நடித்தவன் நான் ரூபாய்க்கு மூணு கோல் அந்த அந்த பெ பெருமையெல்லாம் எனக்கு இருக்குது இருந்தாலும் நான் திட்டுவேன் ஐயா ச நீ வேறே ஏன்னா நல்ல நல்ல ஃபங்க்ஷன் தான் ஹீரோவை கூப்பிடுவாரு மற்றதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த யானை இந்த கடல் முட்டை விற்கிற பயில் மாதிரி நம்ம ஆனால் மதுவை மட்டும்தான் மரியாதை கொடுத்து இது மாதிரி வாங்கி கட்ட முடியாதடான்னு சொல்லிட்டு நூறாவது நாளைக்கு கூப்பிடுச்சேன் ஒரே சந்தோஷம் ஒரு பேர் கேட்டாங்க என்ன என்ன சார் நீங்கள் ஜீபியஸில் போகிறீங்களா ஜீபியஸ் அப்பாடா தமிழ்நாட்டில் ஒரு நாடகத்துக்கு சீஃப் கெஸ்ட் ஆகுவாங்க நான் வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் செயலாளராக இருக்கும் போது இங்கே நிகழ்ச்சியை சத்தியமாக அதை நினைச்சேன் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் நான் செயலாளராக இருக்கும்போது ஸ்ரீதரன் என்ன டைரக்டர் ஸ்ரீதரன் அவரை கூப்பிட்டு நாங்கள் ஆனர் பண்ணோம் அப்போ கேம் வெரி வீக் அப்போ நடக்க முடியல ஆனால் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க நான் டக்குன்னு பார்த்தேன் அண்ணன் ஸ்ரீதர் அவர்களுக்கு கலைச்சல் ஒன்றுன்னு சொல்லிட்டு நான் விறுகிடு நிறைய ஓடினேன் போய் அவர்கிட்ட கழுத்தில் மாட்டினேன் அப்படி அழுகுறாங்க ஒரு மனுஷன் ஃபீலிங் சரியாக சொல்ல முடியல ஏன்னா பெரிய ஸ்டால் பற்றியில் அது மாதிரி இன்றைக்கி கிட்ட போய் நேராக ஓடி போய் கொடுத்தா பாருங்க அந்த நிகழ்ச்சிக்கு தான் நான் பார்த்தேன் இதெல்லாம் இருக்குதுன்னா தன்மை இருப்பவர்களுக்குத்தான் தெரியும் தன்மை இருக்கு ஹரியசனத்தை பற்றி பேசுகிறேன்னா நல்லா நல்ல காலங்களை பற்றி பேசுகிறேன் இப்போ நான் பேசுகிறேன் அதனால் சொல்லிக்கொண்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு என் குடும்பத்தின் சார்வார் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் இப்போ திராவிட இயக்கங்கள்னு ஒன்று ஏதாவது முறைச்சிக்காதிக்கும் அதுக்கு ஏதாவது டைலாகை போட்டுறாங்க திராவிட இயக்கங்கள் தான் நான் வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தேன் அதெல்லாம் தான் சொல்கிறேன் ஆனால் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன்னு சொன்னாங்க சில பேர் ஏன்டா சாமி கும்பிடக்கூடாதா கூடாதா சொன்னாங்க கவட்டா சொன்னால் சாமி இல்லைன்னு எங்கள் அப்பா அம்மா எனக்கு சாமி தானே என்னை வளர்த்தாங்களே சப்பாடு போட்டாங்களே நீ கேட்க அதனால் மற்ற கருத்துல நான் பேச தயாராக இல்லை அதில் பேசணும் ரொம்ப என்ன ஏன்னா வந்து இந்த இந்த ட்விட்டரில் பேச பேச ஆரம்பித்தா தப்பாக போயிடும் கேள்வி கேட்டாங்க டிவியில் ரொம்ப நான் நான் ஒன்றும் மாதிரியோ இல்லை இவரை மாதிரியோ யாரை மாதிரியுமே பேசலை நான் அது வந்து அந்த ருத்ராட்சத்துக்கு ஒரு மரியாதை இப்போ நான் கழுத்தில் ருத்ராட்சம் போட்டிருக்கேன்னா இதுக்கு மரியாதை கொடுக்குறேன் ஏன் தெரியுமா தூங்கும்போது கைட்டு வச்சுருவேன் ஏன்னா நான் தூங்கும்போது எவ்வளோ அயோக்கியத்தனோன்னு எனக்கு தான் தெரியும் இந்த பட்டு போனால் சொல்கிறேன் சொல் இதுக்கு மேலே என்னை பற்றி சொல் தனியாக சரி அதனால் இங்கே வந்து இந்த சத்திய பிரியா அவர்களாகட்டும் ஏகரசன்மன் ஆகட்டும் குட்டி நான் அவள்லாம் சின்ன வயசுலேருந்து நடிச்சேன் இப்போ நேற்று கத்துறா அது வேறு விஷயம் ஆனால் இருந்தாலும் ஆனால் எனக்கு குட்டி மத்திய பேரும் பிடிக்கும் ஏன்னா அவள் வந்து எங்கேயும் பெரிய அளவில் இன்னைக்கு வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கிறான் உழைச்சிக்கிட்டே இருக்கான் உண்மையிலே கடவுள் அத்தனை ஒரு சக்தியும் கொடுக்கணும் கடவுள் சக்தி தான் கொடுக்கணும் வேறு வழியே கிடையாது ஏன்னா ரொம்ப போராடிக்கிட்டே இருக்கிறான் போராட்டம்னா நல்லா இருக்கான்றது வேறு நிம்மதியாக இல்லையே தூக்கம் வரலையே அவளுக்குன்றது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அதனால தான் நான் சொன்னேன் இப்போ நடிகை சென்ற கமிட்டியில் இருக்கிற ஒன்றும் தூக்கம் கட்டி போயிடும் அது வேறு விஷயத்தில் இருந்தாலும் நான் உங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி குடும்பத்தின் சார்பாக இயக்கத்தின் சார்பாக என்னுடைய நன்றி புரிமை யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க அதை சொல்லலாம்னு பார்த்து அவங்க போயிட்டாங்க ஏன்னா யங்ஸ்டர்ஸுக்கு எப்பவுமே இருக்க முடியாது பரபரப்பாக இருப்பாங்க இப்போ எதுக்கு போகிறோம் ஏன் போகிறோம்னே தெரியாது அடிப்பட்ட ஒன்று தான் அப்போவும் தெரியாது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதனால் யங்ஸ்டர்ஸ் பற்றி நான் பேசக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன் பொதுவாக இங்கே இருக்கிற யாருமே தாய் தந்தையர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள் தாய் தந்தையர் கூடவே இருக்கணும் இப்போ அவங்க அப்பா அம்மா கூட தான் இருக்க அவங்க அப்பா அப்படி திட்டுவார் பண்டை வண்டியா தான் அப்படியே இருந்தேன் நான் வந்து எங்கப்பா வந்து பண்டையின் நாடகத்துல அவரோட பாலுவா நடிச்சேன் ரத்த கண்ணீர்ல சீந்தே திட்டுறான் அது உள்ள வருடம் ஜனங்க கை தெரியலன்னு நின்ன பேசுறான் அப்படின்னு ஆரம்பிச்சேன் அப்புறம் நான் நடிக்கலன்னு சொல்லிட்டேன் அப்புறம் என்ன கூப்பிட்டு திட்டங்கிட்ட படத்துக்கு அந்த நடிிறான்னு சொன்னாரு அன்னைக்கு விருது நடிக்கும்போது ஃபர்ஸ்ட் சீட் அதே மாதிரி திட்டம் ஏன்னா அது அவருக்கு உரித்த ஒரு விஷயம் ஆனால் அவரை தவிர வேற ஏதாவது அந்த கெட்ட வத்திய பிரச்சனை அசிங்கமாக இருந்தேன் அவங்க சொன்னதான் அதனால சாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாம இருக்கு ஏன்னா எல்லாருக்கும் ஒரு டைம் வந்துடும் சுத்திடும் நான் வச்சுக்கணும் அம்மா காணி கல்யாணம் ஆச்சு பையனுக்கும் கல்யாணாச்சு பையன் வந்தான் கலையில் அம்மா கிட்ட அம்மா நான் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு என் கொண்டாடி திட்டிக்கிட்டே இருக்கா இல்லைடாக்கன்னு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு விட்றாங்க குழந்தைய பார்த்துட்டு நான் குழந்தை பிறந்தோடனே கேட்டான் இது அந்த குழந்தை படிச்சுட்டு போயிடுறேன் படித்த உடனே கேட்டான் கல்யாணம் அதுக்கு பண்ணிடுறேன் நான் போயிடுறேன் சொன்னேன் எனக்கு சீக்கிரமாக சொல்கிறேன் கல்யாணம் ஆனவுடனே அவனுடைய பேரனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அன்னைக்கு நைட்டு மருமக வந்து இவ்வளோ எழுப்புறா அத்த என் மருமவில் என்னை வந்து முதியோர் இல்லத்தில் சேர்க்க சொல்கிறாத்தேன்னு அப்போ இந்த பொம்பளை கையை பிடிச்சிக்கிட்டேன் இந்த நாளைக்கு தாண்டி நான் காத்துக்கிட்டு இருந்தேன் சுற்றி அடிக்கும் அது அதனால் சொல்கிறேன் தந்தையர் நம்ம திட்டுவாங்க ஸ்வீட் நியூஸ் அதெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள் யாரும் சேர்த்து விடாதீர்கள் நன்றி நன்றி நன்றி